வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் ரசம் வைக்க போகிறேங்க. நான் எப்படி ரசம் வைக்கிறேன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டில் வந்து ரசம் மசாலா அரைச்சிடலாங்க. அதுக்கு வந்து கொஞ்சம் மிளகு, சீரகம், பூண்டு, தேவையான அளவுக்கு பூண்டு போட்டுக்கங்க. ஒரு இஞ்சி துண்டு, ரெண்டு காஞ்ச மிளகாய், ஒரு பெருங்காய கட்டி பெருங்காயங்க இது. இப்போ கட்டி பெருங்காயம் போட்டால் ரசத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். தேவையான அளவுக்கு கொஞ்சம் துவரம்பருப்பு. துவரம்பருப்பு வந்து வேக வச்சு அந்த தண்ணி வடித்து ஊற்றலாம். ஆனால் நான் பருப்பு வேக வைக்கல, அதனால் பருப்பே கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சம் தனியா, கொஞ்சம் மஞ்சத்தூள். அவ்வளோதாங்க ரசத்துக்கு தேவையான பொருள். இப்போ வந்து இது பவுடர் பண்ணிக்கலாம். இப்போ ரசத்துக்கு தேவையான மசாலா அரைச்சி எடுத்துட்டேங்க. இந்த அளவுக்கு அரைச்சா போதும். ரொம்ப மழை மழைன்னு அரைக்கக்கூடாது, கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். ரசத்துக்கு தேவையான தக்காளி நான் நாலு தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளி ரசம் மாதிரி இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். நாலு தக்காளி எடுத்திருக்கேன். ரசத்துக்கு தேவையான புளிக்கரைசல், அவ்வளோதாங்க. இப்போ வந்து ரசம் தாளிச்சிடலாம் வாங்க. பாத்திரம் வச்சாச்சுங்க அடுப்பில். இப்போ தாளிச்சிடலாம் வாங்க. ரசத்துக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காயிட்டங்க, கடுகு போட்டுக்கலாம். கடுகு கொஞ்சம் வெந்தயம் கொஞ்சம் சீரகம் போட்டு தாளிச்சு எண்ணெய் நல்லா காயிட்டங்க. அப்போ தான் கடுகு நல்லா பொரியும். எண்ணெய் சூடாயிடுச்சு, கடுகு போட்டுக்கலாம். காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாங்க. இந்தாங்க மசாலா போட்டுக்கலாம். இதில் ஏற்கனவே வந்து பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள் எல்லாம் போட்டிருக்கோம். இப்போ சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் எடுத்து போட்டுங்க, எதுக்கு வேஸ்ட் பண்ணணும். கட்டி பெருங்காயம் என்ன செய்யணும், எண்ணெய் இப்போ சூடான பிறகு அதை வறுத்து எடுத்து ரசம் மசாலா கூட அரைச்சிக்கணும். நல்லா பவுட்ரு ஆகிடுங்க. நான் அப்படியே போட்டுட்டேன். ஆனால் நல்லா வாசனையாக தான் இருக்கும்.
இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி இந்த மாதிரி நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா சாறு இறங்கும் உங்களுக்கு. கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பத்தலைன்னா அப்புறமா சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ புளி கரைசலை ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க. ஒரு கொதி வரட்டும், அதுக்கப்புறம் இறக்கிடலாம். ரசம் இந்த மாதிரி வச்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து சிக்கன் கிரேவி, உருளைக்கிழங்கு கிரேவிங்க, எல்லா கிரேவியுமே நல்லாயிருக்கும். எறா தொக்கு இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ரசத்துக்கு கருவாடு வறுத்து சாப்பிட்டு பாருங்கள், இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப கொதிக்க விடக்கூடாது ரசத்தை. ஒரு நுரை வந்தோடனே இறக்கிடலாம். நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவிட்டு இறக்கிடலாம். ரொம்ப சிம்பிளாக தாங்க இருக்கும் அந்த ரசம். ஆனால் ரொம்ப சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ரசம் அப்பப்போ கொஞ்சம் திறந்து பாருங்கள், மூடியை கொதிச்சிட போகுது. ரொம்ப கொதிச்சிட்டா அந்த டேஸ்ட் மாறிடும். இறக்குறப்போ கொஞ்சம் பெருங்காத்தூள் போட்டு இறக்கிடலாம். ரசம் கொதி வந்துடுச்சுங்க. நம்ம கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். கூட கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இறக்குறப்போ பெருங்காயத்தூள் போட்டால் நல்ல மணமாக இருக்கும். அவ்வளோதாங்க, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
ரசம் ரெடி ஆயிடுச்சுங்க. எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய். பாருங்கள் எவ்வளோ மணமாக இருக்குது, வாசனையாக இருக்குது, பார்க்கவே அழகாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செய்யுங்க.